ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel just chill out. போரின் 17ஆம் நாள். கர்ணன் மற்றும் அர்ஜுனன் இருவரும் ஒருவர் மீது ஒருவர் அம்பு மழைகளை பொழிந்து கொண்டிருந்தனர். இவர்கள் இருவரின் ஆற்றலைக் கண்டு தேவர்கள் வியந்தனர். போரில் அர்ஜுனன் எய்த அனைத்து அம்புகளையும் கர்ணன் எளிதாக உடைத்தார். ஆனால் அர்ஜுனனும் சாதாரணமானவர் அல்லவே. தன் அஸ்திரங்களின் மூலம் கர்ணனை நிலைகுலைய செய்தார். அர்ஜுனன் விடும் ஒவ்வொரு அம்பும் கர்ணனின் தேரை 30 அடி தூரம் தள்ளியது. அதே சமயம் கர்ணன் எய்த அம்புகள் அர்ஜுனனின் தேரை 10 அடிகள் மட்டுமே தள்ளியது. அர்ஜுனன் கர்ணனின் ரதத்தை 30 அடி தூரம் நகர்த்திய போது அமைதி காத்த ஸ்ரீ கிருஷ்ணர் கர்ணன் தங்கள் ரதத்தை 10 அடி தள்ளிய போது சபாஸ் கர்ணா என்று பாராட்டினார். இதை பார்த்த அர்ஜுனனுக்கு தன்னை புகழாமல் கர்ணனை ஏன் கிருஷ்ணர் புகழ்கிறார் என்ற குழப்பம் ஏற்பட்டது. பார்த்தனின் குழப்பத்தை அறிந்த நாராயணன், அர்ஜுனா, உன் மனக்குழப்பம் எனக்கு நன்றாக புரிகிறது. நீ கர்ணனுடைய தேரினை 30 அடிகள் தள்ளினாய். ஆனால் கர்ணன் நமது தேரினை 10 அடிகள் மட்டுமே தள்ளினான். இருந்தும் வில்லாற்றலில் அவனே சிறந்தவன். ஏனெனில் அவனது ரதத்தில் அவன் மட்டுமே இருக்கிறான். ஆனால் நமது ரதத்திலோ உன்னோடு நான் இருக்கிறேன். அது மட்டுமன்றி உன் சகோதரன் பீமன் ஆஞ்சநேயரிடம் இருந்து பெற்ற வரத்தின்படி உனது ரதத்தின் கொடியில் ஆஞ்சநேயர் வீற்றிருக்கிறார். எனவே அவரது பலமும் எனது பலமும் சேர்ந்து உன் ரதத்தை பாதுகாக்கிறது. இருப்பினும் கர்ணன் நமது ரதத்தை தள்ளுகிறான் என்றால் அவனின் வில்லாற்றல் பாராட்டுக்குரியது தானே என்று கூறினார். இதனை கேட்ட அர்ஜுனனும் கர்ணனின் வீரத்தை பாராட்டினார். கர்ணனும் மிகச்சிறந்த வில்லாளன்தான் என்பதற்கு இக்கதையே ஒரு எடுத்துக்காட்டாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுத்துட்ருக்கிற ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you.